ஐயோ, காலுக்கு அடியில யாரோ கிச்சு கிச்சு மூட்டுறாவுளே, ஒரே சிரிப்பு சிரிப்பா வருதே. எலா நண்டு கால உடல ஒரே சிரிப்பு சிரிப்பா வருது. எம்மாடி, நண்டு கால கடிச்சிருச்சு. எம்மா, எம்மம்மா. ஆமாட்டி பூமாரி, எங்க அம்மைய தான் நண்டு கடிச்சிருக்குது. என்னது ஸ்பைடர் மேனா மாறிடுவாவளா? எட்டி பூமாரி, ஸ்பைடர் கடிச்சாதான் ஸ்பைடர் மேனா மாறுவாவ, நண்டு கடிச்சாலும் ஸ்பைடர் மேனா மாற முடியாது. ஆமாட்டி பூமாரி, எங்க அம்மா நண்டு கடிச்சு பெரிய டைனோசரா மாறிடுவாவளான்னு ரொம்ப பயமா இருக்கு. நீ மறக்காம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் எங்க அம்மைக்கு நண்டு கடிச்சிருச்சுன்னு போன் போட்டு சொல்லிரு. பாய். விட்டா என்ன நண்டு கடிச்ச விஷயத்த சன் நியூஸ்லயே போட்டுருவாவுலாட்டிக்க. இதுல வேற நண்டு போப்போக்கு வண்டு போப்பான்னு எழுதி வச்சிருக்காளுக. முடியலடா சாமி. யாரு பான் போடுறாவோ? ஹலோ, யாருங்க?
ஏமா, நான் தாம்மா சாமியார் பேசுறேன். ரொம்ப நல்ல காரியம் செஞ்சிருக்கீங்கம்மா. கடகராசி சக்தி வாய்ந்த அந்த நண்டை அழகா பிடிச்சிட்டு வந்திருக்கீங்க.
அப்படியா ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா ஏமா, உங்களை அந்த நண்டு கடிச்சிருச்சுன்னு கேள்விப்பட்டா நெசமாவா?
ஆமா தம்பி, நண்டு கடிச்சு ஒரே காலெல்லாம் ஸ்டிக்கரை கட்டி விட்டுருக்காவோ, வலி தாங்க முடியல.
ஏமா, அதான் நண்டு காலுக்கடியில இருந்துச்சுன்னு தெரியுமில, பிறகு ஏமா தப்பிச்சு ஓடாம உட்கார்ந்து சிரிச்சிட்டு இருந்திருக்கிய?
நான் என்ன தம்பி செய்வேன், நண்டு கிச்சு கிச்சு மூட்டிட்டு இருக்குதுன்னு நினைச்சேன். பிறகுதான் தெரிஞ்சது அந்த நண்டு கடிக்கிறதுக்கு கரெக்டான லொகேஷனை தேடிட்டு இருந்திருக்குதுன்னு.
சரி, நடந்தது நடந்து போச்சு. அடுத்த ராசி சிம்மம். நீங்க அடுத்ததா சிம்ம ராசி சக்தி வாய்ந்த சிங்கத்தை தேடி கண்டுபிடிக்கணும்.
என்னது, சிங்கத்தை தேடி கண்டுபிடிச்சு கூட்டாரணுமா? ஐயா மவராசா, முடியாது ஐயா, முடியாது.
ஏமா பயப்படாதீங்கம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி சிங்கத்தை காட்டுக்குள்ள போய் பிடிச்சு கூட்டு வர வேண்டியதில்ல. அந்த சிம்ம ராசி சக்தி வாய்ந்த சிங்கம் எங்க இருக்குதுன்னு தெரியுமா? நம்ம ஊர்ல இருந்து சுமார் 150 கிலோமீட்டர் தள்ளி லயனாபுரம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இருக்கிற ஒரு மிகப்பெரிய பணக்காரர் வீட்டுல அந்த சிங்கம் ஒரு செல்ல பிராணியா வளர்ந்துட்டு இருக்குது.
என்ன தம்பி சொல்றிய, சிங்கத்தை செல்ல பிராணியா வளர்க்கறாவளா? ஐயா தம்பி, அவியலுக்கு வளர்க்கறதுக்கு வேற செல்லப்பிராணியே இல்லையா?
ஏமா, அந்த குடும்பத்தோட போட்டோ உங்களுக்கு அனுப்பியிருந்தேனே, உங்க வீட்டுல தான் இருக்கும்.
போட்டாவா? இருக்குது தம்பி. என்ன தம்பி, சிங்கத்தை கூட எல்லாம் செல்பி எடுத்திருக்காவ?
ஏமா, அது செல்ஃபி இல்லம்மா, அதுதான் அவங்களோட ஃபேமிலி போட்டோ.
ஃபேமிலி போட்டோவா? ஃபேமிலி போட்டோன்னா சித்தப்பா பெரியப்பா தானே இருப்பாவ. என்ன தம்பி சிங்கலா இருக்குது?
ஏமா, அதோ அந்த போட்டோ மத்தியில இருக்குதுல, அதுதான் நாம தேடுற சிம்ம ராசி சக்தி வாய்ந்த சிங்கம். அந்த சிங்கத்தை சீக்கிரமா தேடி கண்டுபிடிச்சிட்டு வாங்க. நான் போன வைக்கிறேன், பாய்.
சரி தம்பி, போன வைங்க. ஹலோ எட்டி பூமாரி, நாங்க சிங்கத்தை பிடிக்க போறோம். நீயும் வரல, கண்டிப்பா வந்துரு. அப்புறம் வர்றப்போ உன் பூனை சிஞ்சனையும் கூட்டு வந்துரு, சரியா? பாய். இந்த குடும்பத்தை சந்திச்சு அந்த சிங்கத்தை வாங்கிட்டு வர்றதுக்குள்ள ஒரு வழி ஆயிரும்.
அப்போ உங்களுக்கு நாங்க வளர்க்குற சிங்கம் வேணும்.
ஆமா தம்பி, உங்க சிங்கத்தை மட்டும் கொடுத்தீங்கன்னா நாங்க சின்னதா ஒரு பூஜைய மட்டும் போட்டு திரும்ப கொண்டு வந்துருவோம். அம்மா, என்னம்மா காபி குடிச்சிட்டே தூங்கிட்டாவ? ஏய், அவிய தூங்கலட்டி யோசிக்கிறாவ.
ஏமா, ஏய், உங்க வீட்டுல இருக்கிற பூஜை போடுறதுக்கு தான் நான் கஷ்டப்பட்டு சிங்கத்தை வளர்த்து வச்சிருக்கனா? நாங்க பரம்பரை பரம்பரையா டைகரை வளர்த்துட்டு இருக்கோம். எக்காரணத்தை கொண்டும் எங்க டைகரை உங்களுக்கு தரவே முடியாது.
அங்கிள், நீங்க காபி குடிச்சதுல கன்ஃபியூசன் ஆயிட்டீங்க. நாங்க டைகரை கேட்கல, லயனை கேட்டோம். LION lion.
ஏமா, எங்க சிங்கத்தோட பேர் என்ன தெரியுமா? Tiger, TIGER.
அட பாவமே, லயனுக்கு டைகர்னு பேர் வைக்கிறாவளா? சரியா போச்சு போ.
யாய் ஜிம்மி குட்டி, ஜிம்மி குட்டி.
அம்மா, பயங்கர வெறியான நாயை கூட்டிட்டு வந்து நம்மள கடிக்க வைக்க போறாவமா. வாங்கம்மா, தப்பிச்சு ஓடிரலாம். சொல்லுங்க டாடி. அம்மா, என்னம்மா நாய்க்குட்டின்னு சொன்னாவ நூடுல்ஸ் மாட்டின பன்னிக்குட்டி வந்திருக்குது. ஏய், கண்ணாடிய கண்ணுக்கு போட்டு பாரு, அது பன்னிக்குட்டி இல்ல, அது அவன் பையன்.
ஜிம்மி குட்டி, நீ உன் காலத்துல சிங்கத்தை யார்கிட்டயாச்சும் கொடுப்ப?
நோ டாடி நோ, சிங்கத்தை யாருக்கிட்டையும் தர மாட்டேன். ஏன்னா இது நம்ம பரம்பரை புத்து.
யாய், புத்து இல்ல சொத்து. உனக்கு எம்புட்டு முறை ட்ரைனிங் கொடுக்கறது? உன்னால ஒரு டயலாக கூட மனப்பாடம் பண்ண முடியாதா?
நீங்க என்ன வேணாலும் ட்ரைனிங் கொடுங்க, ஆனா அந்த சிங்கத்தை நாங்க கூட்டு போறது உறுதி. அம்மா, வீட்டுக்குள்ள காண்டாமிருகம் வளர்க்குறாவன்னு நினைக்கிறேம்மா. காண்டாமிருகம் தும்முன மாதிரி சத்தம் கேக்கு.
காண்டா மிருகம் இல்ல, நான் தான். நான் தான் இந்த வீட்டோட செக்யூரிட்டி சிங்கம்.
சிங்கமா?
ஏமா, ஒருவேளை ஜோசியர் சொன்ன அந்த சிங்கம் இவராக இது இருக்க போதுமா?
யாய், அந்த சிங்கத்தை டெம்போல ஏத்துவோம்ல, அப்படியே இவரையும் தூக்கி ஏத்திட்டு போயிருவோம்.
என்ன வீட்டுல இருக்கிற சிங்கத்தை திருடா ஸ்கெட்ச் பாடுறீங்களா? இந்த துரை சிங்கம் இருக்கிற வரைக்கும் எந்த சிங்கத்தையும் யாராலையும் தொடக்கூட முடியாது. துரை சிங்கம், இவியல துரத்தி விடு.
ஒன்னும் வேண்டியது இல்ல, நாங்களே கிளம்பி போய்ப்போம். ஏமா, அந்த சிங்கத்தை பார்க்க கூட இல்லையேம்மா. அந்த சிங்கம் எங்க வீட்டுல தான் இருக்கான்னு கூட தெரியல. பிறகு எப்படிம்மா அந்த சிங்கத்தை பிடிப்போம்? <laughs> யாய் பிள்ளைகளா, அம்மைக்கு ஒரு பிளான் இருக்கு, நீங்க யாரும் பயப்படாதீங்க, சரியா? வாங்க வாங்க.
ஐயா, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க ஐயா, நான் இருக்கிற வரைக்கும் யாராலையும் அந்த சிங்கத்தை தொடக்கூட முடியாது. துரைசிங்கம், உன்னை நம்பிதான் எங்க குடும்பமே இருக்குது. பத்திரமா அந்த சிங்கத்தை பாத்துக்க. நிச்சயம் ஐயா, எவ்வளவு பெரிய திருடனா இருந்தாலும் இந்த துரைசிங்கம் முன்னாடி தூசிதான்.
என்ன செய்யறது என்ன செய்யறது? என்ன பண்ணலாம்? ஏமா, என்னம்மா திட்டம் இருக்குன்னு இப்படி கூட்டிட்டு வந்துட்டு மண்டைய சொரிஞ்சிட்டு இருக்கிய? <laughs> பிள்ளைகளா, ஒரு ஐடியா இருக்கு, அம்மா சொல்லட்டா? சொல்லுங்கம்மா. <laughs> நாமெல்லாம் பியாய் கெட்டப்பு போட்டு அந்த வீட்டுக்குள்ள போய் சிங்கத்தை கடத்திட்டு வர போறோம். பேய் கெட்டப்பா? <laughs> ஆஹா, பேய் கெட்டப்ப போட்டு 80 நாள் ஆச்சு, கண்டிப்பா போடலாமா? ஏம்மா, அப்படின்னா அந்த வாட்ச்மேன் துரைசிங்கம்? யாய், பியாய் முன்னாடி சிங்கமே பயந்து ஓடிரும். இந்த துரைசிங்கம் என்னடி துரைசிங்கம்? இந்த பியாய் கெட்டப்ப போட்டு அந்த துரைசிங்கத்தை துவச்ச சிங்கமா மாட்ட போறோம்.
பேய போய் பயமுறுத்துவோம், அவங்க பயந்து சிங்கத்தை கொடுத்துருவாங்க.
<laughs>